குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்காகவும் ஃபித்ரா கொடுக்கப்பட வேண்டும். ஹதீஸில் வந்திருக்கிறது, ஃபரதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கட்டாயமாக்கினார்கள். ஃபித்ரா கொடுப்பதை கட்டாயமாக்கினார்கள். ஃபர்ல். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்கும் அந்த ஃபித்ரா தரப்பட வேண்டும். ஃபித்ரா என்று சொன்னாலே அரபி மொழியில காலை உணவுக்கு சொல்றது, ஃபத்தூர் நாஷ்டாவுக்கு சொல்றது. அதுல இருந்து வந்த வார்த்தை தான் ஃபித்ரா. அப்ப பெருநாள் அன்று எந்த முஸ்லீமும் பசியோடு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடாது. எல்லோருடைய வீட்டிலேயும் அடுப்பு எரிய வேண்டும். முஸ்லீம்கள் எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். சில பேர் கேட்கறாங்க, ஃபித்ராவை மற்றவர்களுக்கு தரலாமா, நான் முஸ்லீம் தரலாமா அப்படின்னு. ஆனா மெயின் நோக்கம் என்ன? முஸ்லீம்களுக்கு தரணும். தொழுமத்துல் லில் முஸ்லிமீன், முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அந்த ஃபித்ரா போய் சேர வேண்டும். யாரும் நாம பசியோட இருந்தோம், இந்த நோம்பு பெருநாள்ல யாருமே நம்மளை கவனிக்கல என்கிற நிலை வரக்கூடாது. அதனால முக்கியத்துவம் முஸ்லிம்களுக்கு. ஃபித்ரா கட்டாயமாக்கப்பட்ட நோக்கங்களில் ஒன்று, பெருநாள் அன்று எந்த முஸ்லீமும் பசியோடு இருக்கக்கூடாது, யாருடைய குடும்பமும் பசியோடு இருக்கக்கூடாது. எல்லோருடைய வீட்டிலும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதை வலியுறுத்து வலியுறுத்துவதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ராவை கட்டாயமாக்கினார்கள். இது ஒரு நோக்கம். இன்னொரு நோக்கம் ஹதீஸில் வந்திருக்கிறது, நாம் நோன்பு வைத்தோம், அப்படியே அல்லாஹ் சொன்ன மாதிரி பர்ஃபெக்டா நோன்பு வச்சிருக்குமா என்ன நம்மளால சொல்ல முடியுமா? அல்லாஹ் எப்படி நோன்பு வைக்க சொன்னானோ, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நோன்பு வைக்க சொன்னார்களோ அதை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கரெக்டா வச்சிருக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. ஏன், நம்மளாம் மனிதர்கள் தானே, அதுல தவறுகள் நிகழவும் செய்யலாம். பாருங்க, அல்லாஹ்வுடைய பெரிய அருள் பாருங்க. நாம நோன்பு வைக்கிறோம், அதை அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணிட்டான். உன் நோன்புல என்னென்ன குறைகள் இருக்கு, அதனால ஏத்துக்க முடியாது, அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணிட்டான் என்றால் பட்ட கஷ்டங்கள்லாம் என்ன ஆயிரும், நாசமா போயிடும். அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், எப்பா நீ நோன்பு வைக்கிற, உன்னையே அறியாமல் அதுல ஏதாவது சில தவறுகள் செய்திருக்கலாம், அப்படி அந்த தவறுகள் சரி செய்யப்பட்டு உன்னுடைய நோன்பு அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால், ஏற்கப்பட வேண்டுமானால், அதுக்கும் நான் ஒரு வழி சொல்றேன். அப்ப அடியார்கள் மீது அல்லாஹ்வுக்கு எவ்வளவு மஹப்பத் பாருங்க. அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்கவும் வேண்டும். அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களையும் அதையும் அதற்கும் அல்லாஹ் மதிப்பு தர வேண்டும். அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், இந்த ஃபித்ராவை கொடுங்க. அப்ப இந்த ஃபித்ரா என்பது நம்முடைய நோன்புகளில் நாம் செய்திருக்கக்கூடிய தவறுகள். சில சமயங்கள்ல அறியாமை மனிதன்கிற அடிப்படையில சில தவறுகளை செய்திருப்போம், அப்படித்தானே? எல்லாம் அப்படித்தான், யாரும் அப்படி சொல்ல முடியாது. அப்படி எல்லாம் கிடையாதுங்க, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கரெக்டா இருந்தாங்க அப்படிலாம் யாராலையும் சொல்ல முடியாது. நான் மனிதர்கள் தானே. அதை சரி செய்வதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஃபித்ராவை கடமையாக்கினார்கள். இந்த ஃபித்ரா எப்படிப்பட்டது, இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணம். சில சமயங்கள்ல தொழுகை இருக்குது, தொழுகையில தப்பு வந்துருது, அப்படித்தானே? சில சமயங்கள்ல தொழுகையில அது ஓதக்கூடிய நேரத்துல தவறுகள் வந்துருது, அல்லது ருக்குல சஜிதாவுல தவறுகள் வந்துருது. அப்படி வந்து விட்டால் என்ன செய்யணும்? சஜிதா சஹு செய்யணும். எக்ஸ்ட்ரா ரெண்டு சஜிதா செய்து சலாம் கொடுக்கணும். அதாவது எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லை. குறிப்பிட்ட சில செயல்கள், உதாரணமா ரெண்டாவது ரக்காத்துல உட்காரணும், உட்காராம எந்திரிச்சிட்டாரு, இதுக்கு செய்தாகும். நாலாவது ரக்காத்துல உட்காரணும், உட்காரல அப்படியே எந்திரிச்சிட்டாரு, இதுக்கு செய்யலாம். குறிப்பிட்ட இந்த செயல்களுக்கு தான் சஜிதா சஹுங்கிறது. ருக்குல ஒருத்தர் தஸ்பீ ஓத மறந்துட்டாரு, அதுக்கெல்லாம் தேவையில்லை. தொழுகையில ஓதும் போது சூறாக்கள் எல்லாம் தப்பா ஓதிட்டோம், அதுவும் தப்பு தான். ஆனா அதுக்கெல்லாம் என்ன தேவையில்லை, சஜிதா சஹு தேவையில்லை. எக்ஸ்ட்ரா செய்யக்கூடிய சஜிதாக்கள் தேவையில்லை. குறிப்பிட்ட இந்த செயல்கள் தான். அதாவது நாலு ரக்காத்து மூணா தொலை வச்சிருக்காரு, மூணு நாலு அஞ்சு ஆக்கிறாரு, ரெண்டாவது ரக்காத்துல உட்காராம எந்திரிச்சாரு. இந்த மாதிரியான முக்கியமான தவறுகள் ஏற்பட்டால் அதுக்கு சஜிதா சஹு, ரெண்டு சஜிதா செய்து சலாம் கொடுக்க வேண்டும். சலாம் கொடுத்தோம்னா அந்த நாலு ரக்காத்து பூர்த்தி ஆயிடும், அதுல எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை. தொழுகையில செய்யக்கூடிய சஜிதா சஹுவை போலத்தான் நமக்கு நோன்புல ஃபித்ராவை அல்லாஹ் கொடுத்திருக்கான். எப்படி அந்த சஹுடைய சஜிதாக்கள் அந்த தொழுகையை சரி செய்து விடுகிறதோ, அதே போல நாம் தரக்கூடிய ஃபித்ராக்கள் நம்முடைய நோன்பில் ஏற்பட்ட குறைகளை அது சரி கட்டி விடுகிறது, சரி செய்து விடுகிறது. தொழுகையில ஏன்னு கேட்டா தொழுகையில ஷைத்தான் மறதியை ஏற்படுத்திடுறான்.
இமாம் இந்த மாதிரி செய்யறதுக்கு காரணம் என்ன? நாளை ரெண்டா தொழ வைக்கிறது, நாலரை நாலாவது ரக்காத்துல உட்காராம அஞ்சாவது ரக்காத்துக்கு எந்திரிக்கிறது, இதெல்லாம் எதனால் ஏற்படுது? சைத்தான் மறக்கடிச்சிடறான். மறக்கடிச்சோடனே அவனுக்கு கொண்டாட்டமா போயிருது. நம்ம நினைச்சது சாதிச்சிட்டோம்யா, நம்ம குழப்பம் பண்ணி விட்டோம் அப்படின்னு. எக்ஸ்ட்ரா ரெண்டு சஜிதா செய்த உடனேயே அவனுக்கு பேரிடி விழுது. என்னடா அது நம்ம குழப்பலான்னு பார்த்தா இவங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு சஜிதா செய்து இன்னும் அல்லாஹ்விடத்துல அதிக மதிப்பை எடுத்துக்கொண்டார்களே, அதுல அவனுக்கு நோஸ் கட் ஆகும். தொழுகையில நாம் செய்யக்கூடிய சஜிதா சஹுவை போலதான் நமக்கு நோன்புல இந்த ஃபித்ரா என்பது கட்டாயமாக்கப்பட்டது. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்காகவும் ஃபித்ரா தரப்பட வேண்டும். அதுக்கு நூறு ரூபாய் என்று தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர் கொடுத்தாகணும், ஏழுநூறு ரூபா. எட்டு பேர் இருந்தா எட்டு பேர் கொடுத்தாகணும். குழந்தை பிறக்குது, பிறந்த குழந்தைக்கு சேர்த்து கொடுத்தாகணும் ஃபித்ரா. கம்பல்சரி அதை கொடுத்தே ஆகணும். கொடுத்தாதான் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லைன்னா அது வானத்துக்கும் பூமிக்கு அப்படியே நின்றுட்டு இருக்குமா. அதனால எல்லாம் செஞ்சு என்னவோ சொல்லுவாங்களே, யானை வந்து வால் மாட்டின கதைன்னு சொல்லி எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில இந்த நூறு ரூபா கொடுக்காம இருந்தா, அதனால அதுக்கு முயற்சி செய்யணும். அதுல எல்லாம் கூடுதலாக கவனத்தை நாம் செலுத்த வேண்டும். நம்முடைய நோன்புகள் அங்கீகரிப்பதற்கு இதெல்லாம் முக்கியமான சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். அதுல எல்லாம் நம்ம கவனத்தை செலுத்தணும். இது ஃபித்ரா சம்பந்தப்பட்ட விளக்கம். அடுத்தது கடைசி பத்துல நாம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு அமல் அதிகம் அதிகம் துவா செய்வது. அதிலும் குறிப்பாக கடைசி பத்துக்கென்றே ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இவ்வளவுதான் அந்த துவா. அதனால எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்காது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கடைசி பத்து வருது, வருஷத்துக்கு ஒரு தடவை இதை மனப்பாடம் பண்ண பண்ண வேண்டியதா இருக்குது. ஆனா இது அரபுனா அரபுலே ஓதணும். சில பேர் சொல்றாங்க அப்படியே தமிழாக்கம் ஓதிடலாமா? யா அல்லாஹ், அல்லாஹும்ம யா அல்லாஹ், அல்லாஹ்வே, இன்னக அஃபுவுன், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பதையே விரும்புகிறாய், என்னை மன்னிப்பாயாக. தமிழ்ல சொல்லலாம், ஆனால் அதனுடைய உயிரோட்டம் கிடைக்காது, அதனுடைய டேஸ்ட் கிடைக்காது. அதனுடைய முழுமையான நன்மைகளை பெற வேண்டுமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுக் கொடுக்கிறார்களோ அதே போல சொல்ல பழகணும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி.
அதனால தாய்மார்கள் சகோதரிகள் இப்பவே இந்த துவாவை கொஞ்சம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பத்து நாட்கள்ல அதிகம் அதிகம். ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன் அதரத்து லைலத்தம் மின் லயாலில் கத்ரி, லைலத்துல் கத்ர் இரவை நான் அடைந்து கொண்டால் நான் என்ன துவா ஓதுறது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ. யாரு கற்றுக் கொடுக்குறாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சஹாபாக்கள். சஹாபாக்களை பொறுத்தவரையில் அவர்கள் சொர்க்கவாதிகள். நல்லா விளங்கிருங்க. சஹாபாக்களை பொறுத்தவரையில் எல்லா சஹாபாக்களுமே சொர்க்கவாதிகள். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சஹாபி என்று நாம் யாரெல்லாம் சொல்லுகிறோமோ சஹாபாக்கள், நபி தோழர்கள். நபி தோழர்கள்னா மூணு கண்டிஷன் இருக்கு. நபி தோழர்கள் மூன்று கண்டிஷன்கள் இருந்தால் அவர்கள் நபி தோழர்கள். ஒன்று யார் என்ன? அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்க வேண்டும். நேர்ல பார்த்திருக்கணும், கூட இருந்திருக்கணும், அதாவது பார்த்திருக்கணும், அவங்கள பார்க்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே பல மக்கள் இருந்தாங்க, ஈமான் கொண்டு இருந்தார்கள். ஆனா ரசூலுல்லாஹை பார்க்கல. அதனால அவர்கள் சஹாபாக்களுடைய பட்டியல்ல வரமாட்டாங்க. நஜ்ஜாஷி, அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷி, அது மாதிரி உவைசுல் கர்னி ஒரு ஆள், உவைசுல் கர்னி மிக சிறந்த ஆள். இவரும் மூமின் தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தார். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கல. சஹிபன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்க வேண்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் சரி. சஹாபி என்று சொன்னால் முதல் கண்டிஷன் இதுதான். இரண்டாவது கண்டிஷன், பார்த்திருக்கணும்னு சொன்னா வெறுமனே பார்க்கறது இல்ல, முஃமினும் பிஹி, ஈமான் கொண்ட நிலையில் பார்த்திருக்கணும். இது இரண்டாவது கண்டிஷன். மூன்றாவது கண்டிஷன், வ மாத அலா ஹாலத்தில் ஈமான், ஈமானுடைய அதே நிலையில் மௌத்தா போயிருக்கும். இவர் தாங்க சஹாபி. இதான் சஹாப். சஹாபானா இதான் அளவுகோல். இந்த அளவுகோலே பல பேர் புரிய மாட்டாங்க. அத ரசுல்லா இருக்கும்போது இருந்தாங்க, ரசுல்லா மௌத்தா போனதுக்கு பிறகு எல்லாம் மதம் மாறிட்டாங்க, முர்த்தத்தா போயிட்டாங்க. முர்த்தத்தா போனவங்களை பத்தி பேச்சே இல்லையே.
மதம் மாறி போனவங்க முர்த்ததா போனவங்களை பத்தி பேச்சே இல்லையே. சஹாபி என்று சொன்னாலே மூன்று அளவுகள் இருக்கணும். ஒன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கணும். ரெண்டாவது ஈமான் கொண்டிருக்கணும், சும்மா பாக்குறது இல்ல. அபூ ஜஹல் பார்த்தான், அபூ லஹப் பார்த்தான். மூன்றாவது அலா ஹாலத்தில் ஈமான், ஈமானுடைய அதே நிலையில் மரணித்திருக்க வேண்டும், மௌத்து. இவர்களுக்கு தான் சஹாபான்னு சொல்றது. இதை இப்ப இந்த இது அளவுகள் பல பேர் புரிய மாட்டேங்குது. ரசூல்லா மௌத்தா போனதுக்கு பிறகு ஒரு கூட்டம் கிளம்பிச்சு, ஆனா ஜகாத்லாம் தர முடியாது அப்படின்னு, அதெல்லாம் ஜகாத்லாம் தர முடியாது அப்படின்னு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஜக்காத்து கொடுக்கறது இல்ல, ஒட்டகம் கட்டுறதுக்கு கயிறு தரமாட்டேன்னா கூட நான் ஃபைட் பண்ணுவேன். அல்லாஹு அக்பர். ஜக்காத் இல்ல, ஜக்காத்துக்கு ஒட்டகத்தை கொடுத்துட்டு ஒட்டகம் கட்டுறதுக்கு கயிறு தர மாட்டேன்னா கூட நான் போரிடுவேன். அப்படி ஒரு கூட்டம் கிளம்பிச்சு. ஜக்காத்தெல்லாம் தர முடியாதுங்க, அதெல்லாம் கட்டாயம் கிடையாது, அது ரசூல்லா உயிரோட இருக்கும்போது தான், அதுக்கப்புறம் கிடையாது அப்படின்னு மாறிட்டாங்க பாத்தீங்களா? இதை வச்சு சில பேர் என்ன பண்றாங்க, சஹாபாக்கெல்லாம் அது ரசூல்லா இருக்கும்போது இருந்தாங்க, அப்புறம் எல்லாம் மதம் மாறிட்டாங்க, முர்த்ததா முர்த்ததானவங்களை பத்தி பேச்சே இல்லையே. ரசூல்லா மௌத்துக்கு பிறகு இல்ல, ரசூல்லா உயிரோடு இருக்கும்போதே பல பேர் மாறினா போனா. எந்த அளவுக்கு போனா, நானே நபின்னு நான் ஒருத்தன் போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அஸ்வதுல் அனசி தனியா போயிட்டு என்ன பண்ணா, உங்களை மாதிரி நானும் நபி தாங்க, நான் எங்க ஏரியாவுக்கு நபியா இருந்துக்கிறேன், நீங்க உங்க ஏரியாவுக்கு இருந்துங்க, வர லாபத்துல ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். முசைலாமா. அதனால இது சஹாபாக்கள். அப்போ துவாவை சஹாபாக்களுக்கு என்ன துவா கத்துக் கொடுக்குறாங்க பாருங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீ மன்னிப்பவன், துஹிப்புல் அஃவ மன்னிப்பதை விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னி, ஃபஅஃபு அன்னி என்னை நீ மன்னிப்பாயாக. யாருக்கு? சஹாபாக்கள், சொர்க்கவாதிகள் என்று சொல்லப்பட்ட சஹாபாக்களுக்கு அந்த நிலைன்னு சொன்னா நாமெல்லாம் எந்த மூலைக்கு? அதனால அவர்களை பார்த்து நம்மை நாம் எடை போட வேண்டும். பத்து நாள் ஒரே துவா ஓதுறதா சில பேர் அப்படி கேட்பாங்க, என்னங்க வேற ஏதாவது மாத்தி சொல்லுங்களேன், டெய்லி இட்லியாவ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, கொஞ்சம் தோசை பூரி பொங்கல்லாம் மாத்தி மாத்தி சாப்பிடு. அது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள் என்றால் அதுல கோடிக்கணக்கான ஹிக்மத்துகளுக்கு நமக்கு தெரியாது. அதனால இந்த கடைசி பத்துல இந்த துவாவை நாமும் மனப்பாடம் செய்வோம், நம்முடைய குடும்பத்தாருக்கும் இதை போதிப்போம். அல்லாஹும்ம சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இதான் துவா. இதுல இன்னும் சில பேர் இருக்கான், முத்தி போறான், பக்தியில முத்தி போயிருவான். அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் கரீமுன் துஹிப்புல் அஃப். இதுல எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது.
என்ன துவா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு மட்டும் சொன்னா போதும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இந்த ரெண்டு விஷயங்கள் நோம்பினுடைய அந்த கடைசி காலத்துல, ஒண்ணு ஃபித்ரா, இது ஞாபகம் வைங்க, இது கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். ரெண்டாவது கடைசி பத்துல இந்த துவாவை அதிகம் அதிகம் நாம் ஓதுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல பக்குவத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக.